கல்யாண் ஹைதராபாத்தில் ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கையில் ஆந்திராவின் துணை முதல்வர் என்ற முறையில் பேசவில்லை, மாறாக ஒரு நடிகராக பேசுகிறேன் என்று தொடங்கினார். இத்தனை ஆண்டுகளாக நான் எனது படங்களை விளம்பரப்படுத்துவதை தவிர்த்து வந்தது ஆணவத்தால் அல்ல. ஒரு திரைப்படத்தில் செய்யப்பட்ட பணிகளை பற்றி பேசுவதையும் அதை ப்ரமோட் பண்ணுவதையும் நான் சங்கடமாக கருதுகின்றேன். ஒரு படம் நன்றாக இருந்தால் அதை விளம்பரப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. மேலும் எந்த விளம்பரமும் ஒரு மோசமான படத்திற்கு உதவாது என்று கூறினார். அவரது புதிய தெலுங்கு படமான ஹரிஹர வீரமல்லு ஜூலை இருபத்தி நான்கு அன்று பல மொழிகளில் வெளியாகிறது. சமூக பிரச்சினைகள் மற்றும் அரசியல் பற்றி விவாதிக்க பல சந்தர்ப்பங்களில் ஊடகங்களுக்கு உரையாற்றியதாகவும், ஆனால் கடைசியாக ஒரு படத்திற்காக எப்போது பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார் என்பது அவருக்கு நினைவில் இல்லை என்று கூறினார். தனது தொழில் வாழ்க்கையின் ஆரம்ப நாட்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இருந்து தெலுங்கு மற்றும் தமிழில் பிளாக்பஸ்டர் வெற்றிகளை வழங்கிய ரத்னம் தயாரித்த படத்தில் பணியாற்ற விரும்பியதால் இந்த படத்தில் நடித்தேன். ரத்னம் ஒரு ஒப்பனை உதவியாளராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். சினிமாவில் படிப்படியாக வளர்ந்தார். ஹரிஹர வீரமல்லு என்பது கோல்கொண்டா சுல்தானகத்தை அவுரங்கசீப் ஆட்சி செய்த காலத்தில் நடந்த விஷயத்தை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட படம். ஏ தயாகர் ராவ் தயாரித்த படத்தை ஏ எம் ரத்னம் வழங்குகிறார். இயக்குனர் கிரிஷ் ஜஹர்லமுடி ஒரு கதையுடன் எங்களை அணுகினார். கொரோனா காலத்தில் படம் தாமதங்களை சந்தித்தது. பின்னர் நான் எனது அரசியல் வாழ்க்கையில் மும்முரமாகிவிட்டேன். பல்வேறு காரணங்களால் கிரிஷ் பின்வாங்கிய போதிலும் இயக்குநராக பொறுப்பேற்ற ரத்னமும் ஜோதி கிருஷ்ணாவும் விடாமுயற்சியுடன் இருந்து படத்தை முடித்தார் என்று பவன் கல்யாண் கூறினார். ஹரிஹர வீரமல்லு இரண்டு பகுதியாக வெளிவர இருக்கிறது. முதல் பாகத்தின் இருபது நிமிட கிளைமேக்ஸ் காட்சி இரண்டாம் பாகத்தின் தொடர்ச்சியாக செயல்பட்டது. பல வருடங்களுக்கு முன்பு நான் செய்த அனைத்து தற்காப்பு கலை பயிற்சிகளும் பயனுள்ளதாக இருந்தன என்று கூறினார். அவுரங்கசீப்பை சித்தரிக்க பாபி தியோல் சரியான தேர்வு. மேலும் படத்தின் விளம்பர பணியை தனியாக மேற்கொண்டதற்காக கதாநாயகி நிதி அகர்வாலை பாராட்டினார். நான் சினிமாவில் போட்டி தன்மையுடன் இருக்கவில்லை, ஆனால் சினிமா தான் எனக்கு உணவளித்தது. எனவே நான் நடிப்பதை கைவிடவில்லை. ரீமேக் படங்களில் நடிப்பதாக என்னை குறை சொல்கிறார்கள். ஆனால் ரீமேக் படங்கள் தான் கட்சியை நடத்துவதற்கும் ஆட்சியை செய்வதற்கும் நிதியளிக்கிறது என்று கூறினார்.